கவனிக்கிறாரு, பக்கத்தில் ஒரு பொண்ணு நிற்கிது. அவங்களும் ஒரு 20 மயக்கத்து மதிக்கத்தக்க பொண்ணு நிற்கிறாங்க. மழை அதிகமாக பெஞ்சிட்டே இருக்குது. நம்ம எப்போவுமே ரொம்ப நேரம் பக்கத்தில் சம்மந்தம் இல்லாமல் நின்னா கூட நம்ம ஒரு ஸ்மைல் பண்ணி பேச்ச தொடங்குவோம்ல, அது மாதிரி நீங்களும் பஸ்ஸுக்காக நிற்கிறீங்களான்னு கேட்பாரு. அவங்களும் பார்த்து சிரிச்சுட்டு ஆமான்னு சொல்லுவாங்க. ரொம்ப நேரமாக நிற்பாங்க. வர்ற பஸ்ஸு உங்களை ஏற்றாம வேறு ரூட்டு பஸ்ஸாக இருக்கும். அப்போமா அவங்களாம் பரஸ்பரம் இவரே கேட்பார், நீங்கள் மவுண்ட் ரோடுக்கு போயிட்டா நிறையா பஸ் இருக்கும், நம்ம ரெண்டு பேரும் அங்கே போவோமா, நான் குடை வச்சுருக்கேன், குடைக்குள்ள நீங்கள் வாங்க, பேசிக்கிட்டே போயிடுவோம்னு சொல்லுவாங்க. அவங்களும் சிரிச்சுக்கிட்டு உள்ளே வந்துடுவாங்க. ரெண்டு பேரும் போவாங்க. ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்கும்போது அவங்க தோள் வந்து இவர் தோளோட உரசும். இவர் கொஞ்சம் நகர்ந்து நிற்பார், இல்லை அதை ரசிப்பார் உள்ளுக்குள்ள, அவங்களும் சிரிச்சுக்குவாங்க. இப்படியே நடந்து போவாங்க. நடந்து போய் மவுண்ட் ரோடு வரைக்கும் நடந்து போகும்போது மவுண்ட் ரோடு பக்கத்தில் எங்கள் வீடு, எனக்கு பஸ்ஸு தேவையில்லை, நான் நடந்தே போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி வாங்க காஃபி சாப்பிட்டு போகலாம். ரெண்டு பேரும் காஃபி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்கு நான் வரவான்னு கேட்பாரு. வேணான்னா நீங்கள் வராமல் போக போகிறீங்க அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அவர் சிரிப்பார். சரின்னு ஒரு கூட்டு போவாங்க. அங்கே போனோன்னே அது ஒரு வீடாக இருக்காது, அது ஒரு நிறையா பேர் தங்குற ரூமெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு விடுதி மாதிரி தெரியும். அவர் அங்கே நின்று பார்ப்பார். அந்த அறைகளோட தோற்றம், அங்கே இருக்க நிகழ்வுகள்லாம் அவர் சந்திக்கும் போது என்ன நடக்கும், பார்க்கும்போது என்ன உணர்வாருன்னா, அங்கே நிறையா பெண்கள் இருப்பாங்க, நிறைய ஆண்கள் வந்து போயிட்டு இருப்பாங்க. அப்போ இவருக்கு வந்து அது புரிஞ்சிடும் இது எந்த மாதிரி இடம்னு. அவங்களும் வந்து நீங்கள் என்னவா இருக்கீங்கன்னு இவர் கேட்பாரு. நான் என்னவா இருக்கேன்னு நான் என்னை பார்த்தோன்னே எல்லாருமே கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்கள் அதை தெரிஞ்சிக்காமல் இருக்கும்போதே வந்து நீங்கள் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவார். இவர் அந்த ரூமில் அவர் அவங்க கூட ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு கிளம்பி போயிடுவார். போகிறப்போ ஒரு 5 ரூபாய் எடுத்து டேபிளில் வச்சுட்டு போயிடுவார். டேபிளில் வச்சுட்டு போன பிறகு மறுநாள் அவர் அவங்கள தேடி போவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாகும். அப்போது நட்பு உருவாக பிறகும் திரும்ப சில நாள் கழிச்சு அவங்கள தேடி போகிறப்ப அந்த ரூமில் அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க பக்கத்து அறையில் கேட்பாங்க, எங்கே அவங்கள காணாங்கன்னா, அவங்க ஊரை விட்டு போயிட்டாங்க, எப்போ வருவாங்கன்னு தெரியாது, வராமல் கூட போகலாம், அவங்க வந்து அவங்கள்ட்ட ஒன்று கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5 ரூபாய் எடுத்து அந்த பக்கத்து வீட்டு இருந்த அண்ணன் கையில் கொடுத்துருவாங்க. இவர் அதை வாங்கிட்டு கீழே இறங்குவார். அப்போ நல்லா மழை பெய்யும். ஆனால் அவர் அன்னைக்கு கொடை எடுத்து வரவில்லைன்னு சொல்லிட்டு அந்த கதையை முடிச்சிருப்பாரு. இப்போ நான் சொன்ன கதை வந்து ரொம்ப சிம்பிளஸ்ட் ஃபார்மில் வந்து நான் சொன்னேன். இது வெகுஜன பத்திரிகையில் வர்ற மிக சாதாரண கதை மாதிரி அவங்களுக்கு நமக்கு எல்லாருக்குமே தோணலாம். ஆனால் இதை அவர் ப்ரெசன்ட் பண்ண விதம், எழுதியிருக்க வார்த்தைகள், இதெல்லாம் தான் எழுதின காலகட்டம் 1959 எழுதியிருக்காரு இந்த கதையை. இவர் அதில் யூஸ் பண்ணியிருக்க வார்த்தைகள்லாம் பார்த்தோம்னா போவோம், ஏன் நம்மளை நிறைய யோசிக்க வச்சிடறாரு. இப்படி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் எப்படி யூஸ் ஆகுது? அதில் சில வார்த்தைகளை மட்டும் நான் உங்களுக்கு குறிப்பிடணும்னு நினைக்கிறேன்.
அவங்க நல்லா பேசும்போது இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அந்த பொண்ணு இந்த தன் மேல காதல் கொண்டிருக்கு அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு. அப்போ அதை அவர் எக்ஸ்பிளைன் எப்படி பண்றாருன்னா, தெரியாததற்கும் அறிய முடியாததற்கும் பெயர் கொடுப்பதினால் தெரிந்ததென கொள்ளும் மனிதர்கள் பேச்சற்ற பிராணிகளை விட பேச்சினால் எவ்வகையில் மேம்பட்டவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு அவர். நம்ம படிச்சிருக்கும் போது புக்கை முடிச்சுட்டு கதையை மறந்துட்டு இந்த பக்கம் யோசிக்கிறோம், ஏ இது மாதிரி எப்படி ப்ரெசென்ட் பண்ற. இது நான் ஒரு சாம்பிள் சொல்லியிருக்கேன். இந்த கதையில ஒரு 10 வார்த்தைகள் அந்த மாதிரி இருக்கு. அந்த அம்மாவை பார்த்து நீங்க கொடைக்கல வர்றீங்களான்னு கேட்கும்போது அந்த அம்மாவோட எக்ஸ்பிரஷன் எப்படி சொல்றாங்கன்னா, அனாதை குழந்தை அரவணைப்பிற்காக ஏங்குவதை போல் அவர் பார்த்தான்னு எழுதியிருப்பார். இந்த மாதிரியான வார்த்தை பிரயோகங்கள் வந்து இதை வெகுஜன கதையிலிருந்து நம்மளை வேற லெவலுக்கு கொண்டு போகும். இவரோட ஸ்பெஷல் என்னன்னா, அந்த மனதுக்குள்ள நம்ம நினைக்கிறத நோக்கி உள்நோக்கி எழுதுறாருன்னு சொல்லுவோம் இல்லையா, சொன்னதை விட சொல்லாததை நோக்கி வாசகனை சிந்திக்க வைக்கிறது தான் இவரோட வேலை. அதுக்குள்ள நம்மளை யோசிக்க வைக்கிறது, அது மாதிரி நம்மளையும் சிந்திக்க வைக்கிறது. அது அந்த ஒரு மேஜிக்கை வந்து இவர் புக்கு எல்லாமே செய்யுது. இன்னும் அந்த அழியா சுடர் கதையில வந்து கோயிலில் ஒரு பொண்ணை சந்திப்பார். அந்த பொண்ணை சந்திச்சோன்னே இவருக்கு இந்த லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்ன்ற மாதிரி பார்த்தோன்னே பிடிச்சிக்கும். அதை வந்து அவர் காதுக்கு பக்கத்துல போய் சொல்லுவார், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், இவ்வளோதான் சொல்லுவார். அதை எப்படி நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா, சொன்ன உடனே லிங்கம் வந்து முறைச்சு பார்த்துச்சு. அந்த கோயிலில் இருக்க யாழி வந்து அப்படியே உக்கிரமா எந்திரிச்சு நின்றுச்சு அப்படின்னு. நான் உண்மையிலே நெட்டில் போய் யாழினா என்னன்னு தேடினேன். யாழி வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிற லீவ் போட்டுருந்தாங்க. யாழினா என்னன்னா, நம்ம கோயிலில் நிறையா சிற்பம் எல்லாம் நான் பார்த்துருக்கேன். நின்ன வடிவில் ஒன்று இருக்கும், தும்பிக்கை மாதிரி தும்பிக்கை மாதிரி இருக்கும். அதுக்கு அந்த மிருகம் யாழி. ஆமாம், இது எல்லா கோயில்லையுமே இருக்கேன். இந்த எழுத்தோட இதே அதுதான் நினைக்கிறேன். நம்ம தொடர் ஓட்டமாக திரும்ப திரும்ப நம்ம தேடி தேடி போய்கிட்டே இருக்கு. இப்போ மௌனியை பற்றி நான் படிக்கும்போது, மௌனியை பற்றி ஏதாவது கேட்போம்னு சொல்லிட்டு ஆன்லைனில் யூடியூப்ல எடுத்து கேட்கும்போது, மௌனி கூட பேர் மௌனி ரொம்ப மௌனமாக இருப்பாங்கன்னா இல்லையா, அவர் வந்து நல்லா பேசுவாராம், பயங்கரமாக அரட்டை அடிப்பாராம். அவரை பற்றி பயங்கரமாக சொன்ன 2 எழுத்தாளர்கள் பிரமிள், நகுலன் 2 கவிஞர்களை பற்றி படித்தேன். அதில் இப்போ ஒருவேளை அடுத்து நம்ம அவங்கள தேடி போகலாம். அடுத்து உங்களுக்கு அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அழியா சுடரில் அந்த கதையில் கோயில் பிரகாரத்தை பற்றி சொல்லும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்மளோட பிரகாரத்தில் கூட்டமாக மனிதர்கள் நடந்து போகிறதுக்கும் நிழல் எது நிஜம் எதுன்னு தெரியாத அளவுக்கு அந்த பிரகாரம் அமையப்பட்டிருக்கு. உண்மையில நம்ம எவற்றின் நடமாடும் நிழல் அப்படின்ற வார்த்தையை எழுதியிருக்காரு. நாம் மனிதர்கள் வந்து எதனோட நிழல் அப்படின்னு எழுதுறாரு. இது மாதிரியான நிறையா விஷயங்கள் வந்து இவரோட படைப்புகள் இருக்கு. நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த புக்கை வாங்கி படிங்க.